வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நேற்று தோல்வியை பற்றி பேசியிருந்தேன். தோல்வியை பார்த்து பயந்து ஓடுறதுங்கிறது ஒரு நாயை பார்த்து பயப்படுற மாதிரி. நாய் வந்து நம்மளோட ஃபியரை சென்ஸ் பண்ணிடும். ஒன்ஸ் நாயோட ஃபியரை சென்ஸ் பண்ணிடுச்சுன்னா நாய் நம்மளை பார்த்து குலைக்கும். நம்ம நடுங்கினோன்னா நாய்க்கு தெரியும், அது இன்னும் ஃபாஸ்ட்டு குலைக்கும். நம்ம திரும்பி நாயை ஒரு முறை முறைச்சோன்னா நாய் ஓடி போயிடும். இது முக்கால்வாசி பேருக்கு தெரியும். ஆனால் திரும்பி முறைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த கஷ்டத்தை வந்து நீங்கள் அனுபவத்தில் தான் கற்றுக்க முடியும். இப்போது நான் ஃபெயிலியரை பற்றி ஏன் பயப்படுறீங்க, எடிசன் கதை எல்லாம் உங்கள்கிட்ட பேசினேன். அப்போது எப்படி ஒரு ஃபெயிலியர்லேருந்து திரும்பி ரீஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. எப்படி இந்த ஃபெயிலியர்லேருந்து நம்ம கம்பேக் பண்ணுறதுன்னு. ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட்டு நீங்கள் வந்து ஃபெயிலியருங்கிறது கம்ப்ளீட்லி நார்மல். இது வந்து எதுவுமே ஃபஸ்ட் அட்டெம்ப்டில் சக்சீட் ஆகாது. இந்த ஃபஸ்ட் அட்டெம்ப்டில் சக்சீட் ஆகிறதுங்கிறது ஆல்ரெடி ஒரு ட்ராடன் பாத்து. எக்ஸாமில் 10 வாட்டி எக்ஸாம் நடந்திருக்கும். அந்த எக்ஸாமை உட்காந்து மக்கப் பண்ணுவோம். புக்கிலேருந்து என்ன கேள்வி வரும்னு தெரியும். மக்கப் பண்ணி ஆன்சர் எழுதிடுவீங்க. ஆன்சர் எழுதி பாஸ் பண்ணி மார்க் வாங்கிட்டு வேலைக்கு போயிடுவீங்க. அதோட புஸ்தகத்தை மறந்துடுவீங்க. அது சக்ஸஸே கிடையாது. ஃபெயிலியர் சக்ஸஸ்லாம் எப்போ வருதுன்னா, யாருமே ட்ரை பண்ணாததை நம்ம ட்ரை பண்ணுறோம். இல்லை 100 பேர் 1000த்தில் ஒரு 5 பேர் 10 பேர் பண்ணாத நம்ம பண்ணுறோம். அப்போ அந்த ஸ்ட்ரகிள் பண்ணி மேலே வருது தான். இப்போ இந்த ஸ்பெர்ம் வந்து போய் எக்குக்குள்ளே வந்தால் தான் குழந்தை பிறக்கும். ஒரு மில்லியன்ஸ் ஆஃப் ஸ்பெர்மில் ஒரு ஸ்பெர்ம் தான் எக்குக்குள்ளே போகும். அந்த எந்த ஸ்பெர்மும் மீதி ஸ்பெர்மெல்லாம் செத்துரும். ஸோ எந்த ஸ்பெர்ம் போகிறதுங்கிறது அது சக்ஸஸாக அந்த தான். அது மாதிரி தான் வாழ்க்கையும். ஸோ நீங்கள் ஒரு பர்டிகுலர் கேரியர் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதில் ஃபெயிலியர் ஆகிட்டிங்கன்னா நம்ம தான் அதை திரும்பி பார்க்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் கேரியருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அதுக்கு வேணுங்கிற எல்லா ப்ரிப்பரேஷனும் ரெடியாக இருக்கணும். அந்த கேரியரில் ரொம்ப நாளைக்கு பேமெண்ட் வராது, நம்மளுக்கு வாழ்க்கை நடத்துகிறதே கஷ்டம் அப்படின்னா வாழ்க்கை நடத்துறதுக்கு நீங்கள் வேறு ஏதாவது வழியெல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் அதுக்குள்ளே இறங்கணும். நான் இல்லை, நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன், சக்ஸஸ் பண்ணி ஒரு நாளைக்கு சம்பாதிப்பேங்கிறதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அதுக்கு சோத்துக்கு ஒரு வழியை பண்ணிட்டு தான் நீங்கள் இறங்கணும். பேசிக் நீட்ஸ், வீடு வாடகைக்கு, ட்ரெஸ்ஸு தனிமணிக்கு, சாப்பாட்டுக்கு வழி பண்ணிட்டு தான் நீங்கள் இறங்கணும். நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த பொண்ணுக்கும் நீங்கள் தான் பொறுப்பு, பிறக்க போகிற குழந்தைக்கும் நீங்கள் தான் பொறுப்பு. இதெல்லாம் பேசிக்காக நீங்கள் ரெடி பண்ணிட்டு தான் ப்ராசஸில் இறங்கணும். இதை நான் தெளிவாக முன்னாடியே சொல்லிடுறேன். அப்போது நீங்கள் வந்து இல்லை சார் இதெல்லாம் அவாய்ட் பண்ண முடியும், என்னால் தனியாக இருக்க முடியும்னா தயவு செஞ்சு கல்யாணத்தெல்லாம் பண்ணிக்காதீங்க.
தனி மனிதனாக சக்ஸஸை நோக்கி போங்க. தனி மனிதனாக சக்ஸஸை நோக்கி போனீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் டெஃபினட்டாக சக்ஸஸ் ஆகிற வரைக்கும் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு இன்னொரு பொண்ணு வாழ்க்கையை கெடுக்காதீங்க, இல்லாட்டா இன்னொரு ஆண் வாழ்க்கை கெடுத்துடாதீங்க. ஏன்னா அவங்க வந்து உங்கள் ட்ரீம்ஸோடு அலைன் ஆகிருப்பாங்கன்னா ரொம்ப கஷ்டம். 1000ல் ஒருத்தருக்கு இதே மாதிரி அலைன்டு ட்ரீமில் ஒரு பர்சன் மாட்டுவாங்க. நார்மலி வந்து ஒரு எதிர்பார்ப்போடு தான் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த எதிர்பார்ப்பை தோற்று போயிட்டு தோல்வியில் ஸ்டார்ட் பண்ணால் முக்கால்வாசி பேருக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது. இது தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்தது ஃபஸ்ட்டு ரெண்டு விஷயம் இருக்குது. எது என் கண்ட்ரோலில் இருக்குது, எது என் கண்ட்ரோலில் இல்லை. இப்போ நான் எது என் கண்ட்ரோலில் இல்லையோ அதை பற்றி நான் கவலையே படக்கூடாது. இப்போ என்னெல்லாம் ப்ராடக்ட்டு வித்தியாசமான, இப்போ நீங்கள் புதுசாக ஒரு ப்ராடக்ட் டிசைன் பண்ணுறீங்கன்னா, எடிசன் டிசைன் பண்ணார் பல்பு. ரெண்டு கொம்பு மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு ஆர்டினரி 40 வாட்ஸ் பல்ப் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே ஒரு ஆர்க் ஃபிலமெண்ட் சேர்ந்து இருக்கும். அது எரியடிச்சா ஒரு எல்லோ லைட்டு வரும். எடிசனோட முதல் ப்ராப்ளம் என்னென்னா, எல்லாம் சரியாக பண்ணிட்டாரு, இந்த ரெண்டு ஆர்க் மூலமாக எலக்ட்ரிக் கரண்ட் போச்சுன்னா அந்த ஃபிலமெண்ட் பற்றி எரிஞ்சிடுறது. 10 நிமிஷத்துக்குள்ளேயே அந்த ஃபிலமெண்ட்டு நின்றுடுறது. அப்போ பேசிக்லி என்ன எலிமெண்ட் அங்கே போட்டு அந்த ஃபிலமெண்ட்டை எந்த எலிமெண்ட்டால் பண்ணால் ப்ராப்ளம் சால்வ் ஆகுங்கிறது தான் அவரோட ப்ராப்ளமாக இருந்தது. அதனால் ஃபஸ்ட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு செட்பேக்குக்கு அப்புறமா எங்கே ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத அவர் ஐடென்டிஃபை பண்ணார். ப்ராசஸ்லேயே நான் பண்ணேன் சார் ரிசல்ட் வரலன்னா ப்ராசஸை நீங்கள் ரீசெக் பண்ணணும். அந்த ரிசல்ட்டு வந்து எடுத்துக்கிட்டு அந்த ப்ராசஸ் எங்கே போயிடுச்சு அப்படின்னு பார்க்கணும். அவருக்கு கிளியராக தெரியும், ஃபிலமெண்ட் எரிஞ்சு போயிடும், ஃபிலமெண்ட்டால் ரொம்ப நாள் லாஸ் பண்ண முடியல, அதனால் அந்த பல்பில் ப்ராப்ளம். அப்போ அந்த ஃபிலமெண்ட் இருக்கிற மெட்டீரியலை நம்ம மாற்றணும். இதுதான் ப்ராசஸில் ஃப்ளா. அதை கரெக்டாக பண்ணால் ரிசல்ட் வரும். அதுக்கு 1000 விதமான மெட்டீரியலை அவர் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தார். கடைசியில் அந்த நூலில் ட்ரை பண்ணுறாரு. நூலில் வந்து கார்பனேட் பண்ணி ட்ரை பண்ணால் அது முதல் வாட்டி போட்டோம்னா 40 ஹவர் அந்த லைட் அப்படியே எரிஞ்சிட்டு இருந்தது. 40 ஹவர் அந்த லைட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக எரிஞ்சோன்னா, அப்பா நம்ம சக்ஸஸ் ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்துட்டோம்ப்பா, இதுக்கப்புறம் பெட்டராக எப்படி பண்ணலாம், அந்த நூலில் இருக்கிற மெட்டீரியல் யூஸ் பண்ணி எப்படி பெட்டராக ஃபிலிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு அவர் ஐடியா பண்ணார். ஸோ இது அவர் ப்ராசஸை ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்குறாரு. ஸோ நீங்கள் வந்து மற்றவங்க பண்ணாத வேலையை நீங்கள் பண்ணணும்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு என்ன உங்கள் ப்ராசஸை பார்க்கணும். அந்த ப்ராசஸில் எந்த இடத்துல தப்பாகுதுங்கிறத நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும். ஒன்ஸ் அந்த இடத்துல தப்பு எங்கே இருக்குன்னா you have to work it. அந்த ஒர்க் பண்ணாதான், அதை நீங்கள் அயர்ன் அவுட் பண்ணாதான் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக முடியும். அந்த அயர்ன் அவுட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் வாழ்க்கையில் ஃபெயில் ஆகிடும். இதே சேனலில் நான் வந்து வினோத் காம்ப்ளே பற்றி பேசியிருக்கிறேன். அவன் பெரிய சக்ஸஸ்ஃபுல் பேட்ஸ்மேன், டபுள் செஞ்சுரிலாம் டெஸ்ட் மேட்ச்சில் அடிச்சிருக்கிறான். இன்றைக்கி நிறைய பேருக்கு வினோத் காம்ப்ளியே தெரியவே தெரியாது. ஹர்ஷா போக்லே ஒரு இடத்துல சொல்லுவான், அவனுக்கு கோட்னி வாஷ் புல்லிங் போட்டு ஷார்ட் பிச் பாலில் ஆட முடியாமல் ஷார்ட் பிச் பாலில் திணறிட்டான். அந்த ஷார்ட் பிச் பாலில் திணறணுன்னா அந்த ஷார்ட் பிச் பாலை கான்குவர் பண்ணி இப்படி ஷார்ட் பிச் பால் போட்டால் நம்ம ஆடணும்னு அவனுக்கு தெரியாததுனால அவன் கேரியர் அதோட முடிஞ்சிருச்சு. அவன் திரும்பி போய் ப்ராசஸில் அந்த ஷார்ட் பிச் பால் அயர்ன் பண்ணியிருந்தான்னா நிச்சயமாக ஜெயிச்சு வந்திருப்பான். இப்போ ரீசன்ட் டைம்ஸில் எக்ஸாக்டாக அதே திரும்பி நடக்குது. நீங்கள் இங்கிலாந்தும் இந்தியாவும் டெஸ்ட் சீரீஸ் நடந்து ரெண்டாவது வாட்டி இந்தியா டூருக்கு போய் 2-2 முடிஞ்சது டெஸ்ட் மேட்ச்சு. பாதியில் சீரீஸ் கேன்சல் ஆகி வந்து திரும்பி போனான். பிரெண்டன் மக்கல்லன் திரும்பி நியூசிலாந்து கோச்சாக வரான். அவன் வந்து ஐபிஎல்ல ஸ்ரேயஸ் ஐயரை கோச் பண்ணியிருப்பான். அப்போ அவன் என்ன சொல்லுவான்னா, ஷார்ட் பிச் பால் போடுங்க, ஷோல்டருக்கும் முட்டிக்கும் நடுவில் பால் வந்ததுன்னா ஸ்ரேயஸ் ஐயரால் ஆட முடியாதுன்னு. இன்ஃபேக்ட் டிவியில் காட்டுவாங்க, ஒரு சிம்பிள் போடுவான், இப்படி திரும்பினா இப்படிம்மா பிரெண்டன் மக்மில்லன், நீ குத்துரா ராசா அவனால் ஆட முடியாதுன்னு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் கப் ஃபைனல்லையும் ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாக அதே மாதிரி புல் ஷாட் அடிக்க போய் தான் அவன் அவுட் ஆவான். ஸோ இப்போ வேர்ல்டில் எல்லாருக்கும் என்ன தெரியும்னா, ஸ்ரேயஸ் ஐயருக்கு ஷார்ட் பிச் பவுலிங் போட்டால் கஷ்டம். இந்தியாவில் வந்து பால் வந்து இடுப்பில் என்ன பண்ணாலும் முட்டி அளவு வந்தால் அடிச்சிடுவான். ஆனால் வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போய் த்ரோட்டு பக்கம் பால் வந்ததுன்னா அண்ணாத்தால் ஆட முடியாதுன்னு ஒரு ஃபீலிங் வந்துருச்சு. இப்போ Shreyas Iyer very talented batsman, அதை கான்குவர் பண்ணி அந்த ஃப்ளாவை அயர்ன் அவுட் பண்ணி திரும்பி வரானா இல்லையான்னு பார்க்கணும். நிறைய டைம் இருக்குது, வரலாம். பட் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு ஃபெயிலியர் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எதனால ஃபெயிலியர், இந்த ஃபெயிலியரை அவனை அயர்ன் அவுட் பண்ணணும். அந்த ஃபெயிலியரை ஓவர் கம் பண்ணிட்டான்னா ப்ராசஸ் பர்ஃபெக்ட் ஆகிடும், ரிசல்ட் கரெக்டாக வரும். அந்த ப்ராசஸ் அவனால் அயர்ன் அவுட் பண்ண முடியலன்னா அவன் கேரியர் இதோட முடிஞ்சிடும். இதுதான் ஒரு good player. Shreyas is a great good player, but good to great அப்படின்னு ஜிம் காலின்ஸ் ஒரு புக் எழுதியிருக்கார் பிஸ்னஸுக்கு. இதுதான் ஒரு குட் பிளேயருக்கு ஒரு ஃப்ளா இருக்கும். உலகத்தில் அந்த ஃப்ளாவை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அந்த ஃப்ளாவை சரி பண்ணி ஓவர் கம் பண்ணி அவன் ஆடணும். அப்போ தான் அவன் குட் டு கிரேட்டாக மாற முடியும். கோலிக்கும் ஃப்ளா இருந்தது, கோலியும் ஃப்ளா கண்டுபிடிச்சாங்க, கோலி அந்த ஃப்ளாவை ஓவர் கம் பண்ணான். கிரிக்கெட்டில் மோஸ்ட் ஃபேமஸ் ஃப்ளா இது மாதிரி கவர் பண்ணது டெண்டுல்கர். ஆஸ்திரேலியாவில் 2003-4 சீரீஸில் எப்போ பார்த்தாலும் டெண்டுல்கர் அவுட் ஆகிடுவான் ஈஸி பாலுக்கு. அவன் அண்ணன் ஃபஸ்ட்டு கோச் டெண்டுல்கர்கிட்ட சொல்லுவான், out side the off stump நீ பேட்டை வீசுகிற, நீ out side the off stump ஆடலைன்னா நல்லா ஆடுவேன்னு. சிட்னியில் Tendulkar outside the off stump பாலே ஆட மாட்டான். டெண்டுல்கர் டிரைவ்.
பேக் ஃபுட்டில் ஆஃப் சைடில் ஸ்ட்ரோக் ப்ளே தான் டெண்டுல்கரோட பெரிய ஸ்ட்ரென்த்து. அந்த 248 ரனில் Tendulkar outside the off stump ball ஷாட்டே ஆட மாட்டான். அவன் ஃபஸ்ட்டு ஆடின டிரைவில் அவுட் ஆகி கேட்ச் ஆகி போயிடுவான் 248 ரனில். ஸோ ஃபெயிலியர் ஒரு போய் ஹோம்ஒர்க் பண்ணுறாங்க, ப்ராசஸில் என்ன தப்பு இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க, அந்த ப்ராசஸை சரி பண்ணுறாங்க, லைஃப்பில் சக்ஸஸ் வருது. ப்ராசஸ் சரி பண்ணலைன்னா காம்லி ஃபெயிலியர். ஸ்ரேயஸ் ஐயருக்கு நம்மளுக்கு தெரியும் இன்றைக்கி அந்த ப்ராப்ளம், அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக அதை ஓவர் கம் பண்ணுறானா இல்லையான்னு நம்ம பார்ப்போம். அதே தான் உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் கற்றுக்க வேண்டிய விஷயம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. அடுத்த ஈவெண்ட் எங்கே போடலான்னு நம்ம டிசைட் பண்ணி டீம் கேட்டுட்டு இருந்தாங்க. ட்ரிவாண்ட்ரம்க்கு அப்புறம் எங்கே போடலான்னு. ஜனவரி மந்தில் எங்கேயும் போட வேண்டாம்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் திரும்பி துபாயில் ஈவெண்ட் போடலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் துபாயில் உங்களை சந்திக்கிறேன். எமிரேட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வரலாம். துபாயில் வந்து 24 பிப்ரவரி ஈவினிங் ஒரு 3:30-4 மணிக்கு மீட்டிங் இருக்கும். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களை 24ஆம் தேதி பிப்ரவரி துபாயில் நான் சந்திக்கிறேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.